அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்கள் கூட சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கேரமல் கஸ்டர்ட் புட்டிங் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். யூஸ்வலாக இந்த மாதிரி ரெசிபிஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் சுகரே சேர்க்காம தான் இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புட்டிங் செய்கிறதுக்கு கேரமல் தான் பண்ணுவாங்க. கேரமல் செய்கிறதுக்கு வந்து யூஸ்வலாக சுகர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் டேட் சிரப்பை வச்சு தான் கேரமல் வந்து பண்ண போகிறேன். ஸோ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேட் சிரப் வந்து எடுத்துக்கிறேன். இந்த டேட் சிரப் வந்து வீட்டிலே செஞ்சது. கடையில் வாங்குகிற சிரப்பில் வந்து நிறையா சுகர் அப்புறம் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் சேர்த்துருப்பாங்க. ஸோ இது வந்து நான் வீட்டிலே செஞ்சது. ரம்ஜான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோவில் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். யாருக்காவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சிரப்பை கைவிடாமல் நல்லா காய்ச்சி இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அதிகமாக குக் பண்ணிங்கன்னா அப்புறம் கரிஞ்சு போயிடும். காய்ச்சி வச்சு இந்த சிரப்பை வந்து இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரே பவுலில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பவுலில் அந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமுமே நல்லா சுற்றி விட்டுருங்க. சூட்டோட சூட்டாக அந்த மாதிரி சுற்றி விடணும். ஆறிடுச்சுன்னா அப்புறம் வந்து அது செட் ஆகிரும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து புட்டிங் தான் செய்ய போகிறோம். புட்டிங் வந்து அதே பேனில் தான் செய்ய போகிறோம். கேரமல் ஆறி வர வர இந்த மாதிரி நல்லா திக்காயிருச்சு. ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இதே பேனில் வந்து கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமுமே எடுத்து விட்டுருங்க. ஸோ ஒட்டியிருக்க கேரமல் எல்லாமே உருகி வந்துடும். பேனில் ஒட்டியிருந்த கேரமல் எல்லாமே நல்லா பாலில் கலந்து வந்துருச்சு. ஸோ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இங்கே வந்து சுகருக்கு பதிலாக இனிப்புக்கு வந்து பேரிச்சம்பழம் தான் சேர்த்துக்கிற போகிறேன். ஸோ கரெக்டாக ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழம் அளவுக்கு தான் நான் சேர்த்துருந்தேன். இனிப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. சர்க்கரை சேர்க்காம கேரமல் புட்டிங் நல்லா இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு டவுட்டே படாதீங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்த டேஸ்ட்டில் தான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு கப் பாலுக்கு பதினஞ்சு பேரிச்சம்பழத்தோட இனிப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. பேரிச்சம்பழத்தில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சிட்டு காய்ச்சி வச்சிருந்த பாலோடையே சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ மிக்சி ஜார்லேயுமே கொஞ்சமாக வந்து பால் அலசி ஊற்றி அதையுமே சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சிருந்த டேட்ஸ் எல்லாமே பாலில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து அப்படியே விட்டுடலாம்.
இந்த பக்கம் பவுலில் வந்து ஒரு ரெண்டு முட்டை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். ரெண்டு முட்டையோட மஞ்சக்கரு தனியாக வந்து எடுத்துகிட்டு மஞ்சக்கரு மட்டும் சேர்த்துக்கிறேன். வெள்ளைக்கரு வந்து சேர்க்கலை. மஞ்சக்கரு மட்டும் எதுக்கு தனியாக சேர்க்குறேன்னா, மஞ்சக்கரு சேர்க்குறனால திக்னஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். அதனால ஒரு ரெண்டு முட்டை ஃபுல்லாக சேர்த்துட்டு ரெண்டு முட்டையோட மஞ்சக்கரு சேர்த்துக்கிறேன். வெள்ளைக்கருவை தனியாக வச்சுட்டு வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த முட்டையை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ஜஸ்ட் மிக்ஸ் ஆகிட்டு வந்தாலே போதும். முட்டையோட கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா ஏலக்காய் வந்து கூட பிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வாசமாகவும் இருக்கும், முட்டையோட கவுச்சி ஸ்மெல்லும் வராது. அடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சுட்டு நம்ம காய்ச்சி வச்சிருந்த பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை சுகரில் பண்ணாமல் பேரிச்சம்பழத்தில் பண்ணனால இந்த ரெசிபியை வந்து ஹெல்த்தியாக மாற்றியாச்சு. அது மட்டும் இல்லாமல் டயட்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஆப்டான ரெசிபி. dessert சாப்பிடணும்னு சொல்லிட்டு கிரேவிங்ஸ் இருக்கிறப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களுமே சுகர் சேர்க்காம இந்த மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாமே நல்லா வடிகட்டி வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் அடுத்து வந்து இதை வடிகட்டி நம்ம கேரமல் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுல்லே வந்து வடித்து எடுத்துக்கிற போகிறோம். இந்த பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமலுமே நல்லா செட் ஆகி வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த புட்டிங் மிக்ஸை வந்து வடிகட்டியால் இந்த மாதிரி மூணு பவுல்லையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி புட்டிங் வந்து நான் மைக்ரோவேவ் அவனில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஸ்டவ்வில் பண்ணுறீங்கன்னா அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ட்ரேயில் இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டிங்கை வந்து மேலே வச்சிடலாம். ஒன் ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ கரெக்டாக குக் ஆகி வந்துருந்துச்சு. பர்ஃபெக்டாக புட்டிங் வந்து பேக் ஆகி வந்துருந்துச்சு. பேக் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நைஃப் இல்லைனா ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா பேக் ஆகிருந்துச்சுன்னா நைஃப்பில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். வெளியில் எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் சில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாகி வந்ததுக்கப்புறம் இதை வந்து டீமோல்ட் தான் பண்ண போகிறோம். டீமோல்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையை வச்சு நான் எல்லா பக்கமுமே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறேன். கையை வச்சு இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டதுக்கப்புறம் நைஃபை வச்சு எல்லா பக்கமுமே இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டுறலாம். ஸோ டீமோல்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஒரு பிளேட்டை வச்சுட்டு கவுத்தி எடுத்துட்டோம்னா நம்ம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கேரமல் கஸ்டர்ட் புட்டிங் வந்து ரெடி ஆயிரும். ஸோ சுகரே சேர்க்காம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது டயட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க.
ஸோ இதே மாதிரி இன்னொரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.